என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை முப்பத்தி ஓராம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு கர்த்தரே என் நம்பிக்கை. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சங்கீதம் நாற்பது. கர்த்தரே என் நம்பிக்கை. கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் நாற்பது நான்கு. அண்மையில் பில்லி கிரகாம் சொன்ன ஒரு சிறு நிகழ்வு குறிப்பை படித்தேன். அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. பில்லி கிரகாமின் மகன் சிறுவனாயிருந்தபோது யாரோ ஒருவர் ஒரு டாலர் கொடுத்திருக்கிறார். அவன் ஓடி வந்து தன் தந்தையிடம் கொடுத்து, அப்பா, இது என் பணம், இதை எனக்காக நீங்களே வைத்திருங்கள் என்றானாம். கிரகாம் வாங்கி கொண்டார். சில நொடிகளில் மீண்டும் ஓடி வந்து அந்த சிறுவன், அப்பா, அது என் பணம், நான் தான் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அதை வாங்கி தன் சட்டை பைக்குள் போட்டு கொண்டானாம். விளையாட போன அவன் மீண்டும் சில நொடிகளில் ஓடி வந்து, அப்பா, அந்த பணத்தை தொலைத்து விட்டேன், தேடி எடுத்து கொடுங்கள் என்றானாம். இதை சொல்லிவிட்டு பில்லி கிரஹாம் நமக்கொரு நல்ல போதனை செய்கிறார். நாமும் அடிக்கடி ஆண்டவரிடம் நம் வாழ்வின் பாரங்களை வைத்து விடுகிறோம். அதன் பின் அதை நம் இஷ்டப்படி சமாளிக்க வேண்டும் என்று ஆண்டவரை நம்பாமல் நாமே தூக்கி சுமக்கிறோம். அதன் பின் காரியங்களில் சிக்கலை உண்டாக்கி அது மோசமான பின், ஆண்டவரே எனக்கு உதவும், நான் கஷ்டத்திற்குள்ளாகிவிட்டேன் என்று ஜெபிக்கிறோம். நாம் செய்ய வேண்டியதை தெரிந்தெடுப்பது நம் கையில் இருக்கிறது. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிட விரும்புகிறீர்களா? நீங்களே சமாளிக்க விரும்புகிறீர்களா? திருமறை கூறும் வாக்குத்தத்தம் உண்மையானது. கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைக்கிற மனுஷன் பாக்கியவான். சகோதரரே, நம்மால் தான் நம் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும் என்று கருதி பேருக்கு ஜபம் பண்ணிவிட்டு பிரச்சனைகளை நாமே சுமந்து திரிகிறோம். ஆண்டவரிடம் ஒப்படைத்து விட்டு பொறுமையாகவும் நிம்மதியாகவும் இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் நம்மை நடத்துவார். பிரச்சனை நாம் எதிர்பாராத வகையில் தீர்ந்து போகும். இதுதான் தேவனுடைய சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணித்து வாழ்வது.
அதற்கு மிக மிக அதிகமான நம்பிக்கை என்ற விசுவாசம் தேவை. ஆண்டவருடைய சர்வ ஞானத்தையும் வல்லமையையும் அவர் நம்மீது வைத்திருக்கும் கரிசனையையும் புரிந்து கொள்ளாவிட்டால் நமக்கு நாமே எஜமானாய் இருக்கலாம். ஆண்டவருடைய சர்வ ஞானத்தையும் வல்லமையையும் அவர் நம்மீது வைத்திருக்கும் கரிசனையையும் புரிந்து கொள்ளாவிட்டால் நமக்கு நாமே எஜமானாய் இருக்கலாம். ஜபம். தேவனே, உம் சித்தம் என் பாக்கியம் என்று என்னை அர்ப்பணிக்கிறேன். ஆமேன்.